ஓம் சரவண பவ.
மரணப்பிரமாதம் நமக்கில்லை யாம் என்று வாய்த்த துணையே. மரணப்பிரமாதம் நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே. கிண்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரனே. மொய்தாரணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெறக்கால் இரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. கிண்ணம் குறித்து அடியேன் செவினி என்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கிவிட்டது கோடுகுழல். சின்னம் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலனுக்குத் தொண்டாகிய என் அவிரோத ஞானச் சுடர்வடிவாள் கண்டாயடா அந்தகா வந்துவார் சற்றன் கை கெட்டவே. நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே.
வேலே விளங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்திரஞ்சியே மாலே குழையுங்கண் காண்பதல்லால் மனவாக்குச் செயலாலே அடைதற்கு அரிதாய் அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே. கடத்தில் குரத்திப் பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்திற் புனையன யான் கடந்தேன். சித்திரமாதுர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. பாலென்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர்கள் சேலென்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலென்கிலேயே. செந்திலோன் திருக்கை வேலென்கிலை கொற்ற மயூரம் என்கிலை வெற்றி தண்டைக்காலென்கிலை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே.
ஓம் சரவண பவ.